லஞ்சம் வாங்கும் அரசு அதிகாரிகளுக்கு வழக்கு விசாரணை என காலத்தை நீட்டிக்காமல் இன்ஸ்டன்டாக ஒரு தண்டனையை யாரும் கொடுத்துவிட முடியாது என லஞ்ச ஒழிப்புத்துறை ஏடிஎஸ்பி தேவநாதன் அவர்களின் செயலுக்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது அரசு அதிகாரிகளை அழைத்து பொதுமக்கள் முன்னிலையில் அமர வைத்து லஞ்சம் கேட்கும் அரசு அதிகாரியை பார்த்து ஒரு சாமானியன் என்னென்ன கேட்க முனைவானோ அதைவிட ஒரு படி மேலே சென்றதோடு மட்டுமல்லாமல் அதை வீடியோ எடுத்து அவர்கள் அத்தனை பேரின் முகங்களையும் பொதுமக்களுக்கு பொபலபdte ஒரு நூதனமான தண்டனையை வழங்கி உள்ள பிளஞ்ச் ஒலிப்பு துறை தேவனாதன் பொதுமக்கள் முன்னிலையில் உங்களில் யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கவில்லை கைதூக்கங்கள் பார்ப்போம்" என தேவனாதன் அவர்கள் அங்கிருந்த அரசு அதிகாரிகளை பார்த்து கேட்க, எத்தனை பேர் கைதூக்கினார்கள் என்பதை பாருங்கள். இல்லங்களா? நான் லஞ்சமே இனிமே சார். சர்வீஸ் வந்துடுது லஞ்ச பேர் வாங்கிட்டு அப்படின்னு தூக்க முடியல இது எவ்வளவு வந்து ஒரு ஒருவர் கூட கையை தூக்கவில்லை பொதுமக்கள் முன்னிலையில் வெக்கி தலை குனிந்தனர் அங்கிருந்த அதிகாரிகள் இதை அங்கிருக்கும் அதிகாரிகளின் மனைவி மக்கள் பார்க்க நேரிடும் இதுவே அங்கிருந்தவர்களுக்கு ஒரு நூதன தண்டனை அதோடு தேவநாதன் அவர்கள் நிற்கவில்லை அதிகாரிகளை நோக்கி சாட்டையை சுலட்டுகின்றார் உங்களது மனைவிக்கு அடுத்தவன் காசில் பூ வாங்கி கொடுக்கின்றீர்களே அது உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா உங்களுக்கெல்லாம் மனசுல ராஜான்னு நினைப்பா உங்க வேலை பொதுமக்களுக்கு ஊழியம் செய்வதுதான் நீங்க அவங்களுக்கு சர்வன்ட் அவ்வளவுதான் பொது மக்களிடமிருந்து பணத்தை பறிக்கும் ஒயிட் காலர் கொள்ளைக்காரர்களா நீங்கள் பழைய மாறியெல்லாம் இனி நினைக்காதீங்க விருதாச்சலத்தில் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கல்ல உங்களை எல்லாம் பொதுமக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க ஊர்ல அடிச்சு வலையில போடுறவன் போறா பாருன்னு திட்டுறாங்க பொதுமக்கள் ஒரு அளவுதான் பொறுப்பாங்க பொங்கி எழுந்தாங்க நீங்க தாங்க மாட்டீங்க யாராச்சும் லஞ்சம் வாங்குனீங்க உங்க வாழ்க்கை அவ்வளவுதான் என செவிலில் அறைந்தார் போல் மக்கள் முன்னிலையில் சாட்டையை சுழட்டினார் தேவநாதன் அரசு ஊழியர் ஊழியம் பண்ண வந்திருக்கோம் நம்ம வேலை செய்ய வந்திருக்கோம் யாருக்கு வேலை செய்ய வந்திருக்கோம் பொதுமக்களுக்கு வேலை செய்ய வந்திருக்கோம் ஆனா உங்க மனநிலை இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க உங்களை ராஜா நினைச்சுக்கிறீங்களா டெய்லி வசூல் கட்டையே பண்ணலாம் நினைக்காதீங்க இனி அதற்கான காலம் கிடையாது இல்லாச்சலம் சார்பதிவாளருக்கு என்ன தெரியலையா எவ்வளவு அசிங்க அது பேப்பர்ல உங்க போட்டோ வரது ரொம்ப உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கா யாராவது ஒரு பொதுமக்கள் சாப்பிட்டு என்ன சொல்றாங்க கூறடிச்சு உலகல் குடிக்கு போறான்னு போறாமல் நம்ம குழந்தைக்கு நம்ம வாங்குற குழந்தை சம்பாதிக்கிற காசுல ஒரு துணி முடி எடுத்து கொடுக்க முடியுன்னா ஒரு பூ வாங்கி கொடுக்க முடியல ஒரு சேலம் வாங்கி கொடுக்க முடியல யாரோ ஒரு காசு குடுக்கறத நீங்க லஞ்சமான வாங்கி அதை உங்க பிள்ளைக்கு அது இல்லையா நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்க எனக்கு லஞ்சம் இருக்கு எந்த வகையில நான் இது

இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னவெனில் இதை வீடியோ எடுத்து ஊடகங்களில் வெளியிட்டதுதான் இதை பார்த்த யாருக்காவது இனி லஞ்சம் வாங்கும் எண்ணம் வருமா நிச்சயம் வராது தேவநாதன் அவர்களின் செயலுக்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றது முன் டைம் சோசியல் ட்ரெண்ட் செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்